நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான ragi ladoo. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நெய்யும் கிடையாது. ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்களா இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த கருப்பட்டி ragi ladoo எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்ட்ராங் போன்ஸுக்கு நல்லது. கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. இது இதுக்கு வந்து ஒரு கப் ராகி எடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கணும். நாலு தடவை கூட நீங்கள் கழுவலாம். எல்லாருமே ராகி மாவு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கொங்கு நாடு கிராமத்தில் இப்படி தான் வந்து ragi ladoo பண்ணுவாங்க. ஸோ எங்கள் பாட்டி, அம்மா எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்க ragi ladoo. இது வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போது எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா இதை நல்லா வடித்ததுக்கப்புறம் இதுலேயே கூட அப்படியே விட்டுறலாம். அந்த தண்ணியெல்லாம் நம்ம கீழே வரணும், தண்ணி வந்து இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு கொஞ்சம் ட்ரையானால் ரொம்ப நல்லது கூட. அப்போ தான் இந்த லட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கெட்டு போகாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதாம் கால் கப், அதுக்கப்புறம் நிலக்கடலை, ஏலக்காய், முந்திரி இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிலக்கடலையில் தோல் எடுக்கணும் நல்லா அவசியம் இல்லை. நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை ஆற வச்சுட்டு அரைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும் நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எள்ளு போட்டிருக்கேன். எள்ளுலேயும் பார்த்தீங்கன்னா கால்சியம், அயன் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நிலக்கடலையும் ரொம்ப நல்லது. பாதாம் முந்திரிங்கிறது அதுவும் ரொம்ப நல்லதாக உடம்புக்கு. ஸோ இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும் முதல்ல. இப்போது நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதில் எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ராகி, இந்த ராகியை போட்டுட்டு நம்ம முதல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு சில டைமில் ராகி வந்து நல்லா பாப்பாகும், நல்லா வெடிக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். அது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணோம். மினிமம் ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி ரோஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உடம்புக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அது வேகாமையோ ரோஸ்ட் பண்ணாமையோ இருந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வயிற்று வலிக்கும். ஸோ அப்படி வயிறு வலியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம இதை கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ண பாருங்கள். எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது அது நல்லா பாப்பாகும். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ண முடியாதவங்க பிரச்சனை இல்லை, நீங்கள் ராகி மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ராகி மாவோ கம்பு மாவோ ஈவன் அரிசி மாவு கூட நீங்கள் ரோஸ்ட் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெடிக்கிறது தெரியும். இதையும் கம்ப்ளீட்டாக நம்ம ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும்.
ஸோ இப்போ நம்ம கருப்பட்டி எடுக்கிறோம். கருப்பட்டி ஒரு கப் எடுத்தோன்னா ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா இதை காய்ச்சணும். கருப்பட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ நம்ம திருவ முடியாது. ஒரு சில கருப்பட்டி சாஃப்டாக இருக்கும். ஆனால் சாஃப்டாக இருக்கிற கருப்பட்டியில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும், பூஞ்சை வந்துடும். இது வந்து நல்லா விளைஞ்ச கருப்பட்டிங்கிறதுனால கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஒரு கம்பி பதம் இல்லைன்னா அரை கம்பி பதம் வந்தால் போதும். இல்லை பிசு பிசுப்பு பதம் வந்தால் கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா லட்டு லட்டு வந்து ரொம்ப கெட்டியாகிடும். ஸோ இந்த ஸ்டேஜோட நிறுத்திக்கோங்க. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் காய்ச்சிக்கலாம் கருப்பட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு வெல்லம் கூட நீங்கள் போடலாம். இப்போ இதுவும் ஆறிடுச்சு ராகியும். முதல்ல ராகியை அரைச்சிடலாம் ஃபைனாக. இங்கே பாருங்கள், இப்படி பவுடர் மாதிரி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச எல்லா நட்ஸையும் போட்டுட்டு இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து நல்லா பிடிக்க வரும். இதில் சர்க்கரை போட்டோ இல்லை அப்படின்னா வெல்லம் போட்டோ அப்படியே வந்து நீங்கள் அரைச்சி அப்படியே கூட லட்டு பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது கொஞ்சம் நெய் தேவைப்படும். ஆனால் நெய் வேணாம், நெய் விருப்பப்படாதவங்க நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப முக்கியமானதே பதம். கருப்பட்டியாக இருக்கட்டும் வெல்லமாக இருக்கட்டும், நீங்கள் பண்ணும்போது பதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் அதிகமாக விட்டுட்டீங்க அப்படின்னாலும் லட்டு ஹார்டாயிரும். ரொம்ப வந்து நீங்கள் பிசு பிசு பதம் இல்லாமல் ஜாகரி ஊற்றினீங்கனாலும் சீக்கிரம் கெட்டு போயிடும், பிடிக்க வராது. ஸோ அதனால் கரெக்டான பதத்தை பார்த்து நீங்கள் காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு கிராஜுவலாக ஊற்றணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம லட்டு பிடிக்கணும். சின்ன குழந்தைங்க அப்படின்னா சின்ன சின்ன லட்டுலாம் லட்டாக நீங்கள் பிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர்டீன் டேஸ்க்கு கெட்டு போகாது. ஈரம் படாமல் நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் க்ளீனான கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கெட்டே போகாது. ஏன்னா இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லை, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸும் கிடையாது. ஸோ கிராமத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த ராகியோட கலரே பார்த்திங்கன்னா நல்லா பர்பிள் கலர் மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹனி ஊற்றி கூட நீங்கள் பண்ணலாம். இப்போது கருப்பட்டி கிடைக்கல, வெல்லம் கிடைக்கல, உங்கள்கிட்ட தேன் இருக்குன்னா தேன் ஊற்றி நீங்கள் லட்டு மாதிரி பிடிக்கலாம். தேனை லைட்டாக சூடு பண்ணியும் ஊற்றலாம், இல்லை டைரெக்டாகவும் அப்படியே ஊற்றி பண்ணலாம். இல்லை எனக்கு சுகரில் தான் பிடிக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதே மாதிரி அரை கப் சுகர், ஒரு முக் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றிட்டு அது ஒரு கம்பி பதம் வந்தோடனே இது இதில் ஊற்றி கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி அப்படியெல்லாம் ஊற்றி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நீங்கள் நெய் போட வேண்டியதில்லை. ஸோ இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸுக்கு மேலே போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா eight thousand recipes plus step by step ஃபோட்டோஸோடு இருக்கும், வீடியோஸும் இருக்குது. நீங்கள் போய் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யூடியூப்பில் இல்லாத நிறைய ரெசிபிஸ் வந்து அதில் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கொடுங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம். ஸோ பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.